Goa beaches போயிருக்கேன், பட்டாயா பீச் போயிருக்கேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை மெரினா கடற்கரை போனாதாங்க எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். எஸ், பீச்சஸ் டே இன்னைக்கு. நேஷனல் பீச் டே எங்க கொண்டாடுறாங்க தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜனவரி 1ஸ்லேருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஆகஸ்ட் 30, 2014ல இருந்து யூஎஸ்ல கொண்டாடுறாங்க. இந்த நாளை வந்து அனுசரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீச்சஸை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க, பீச்சஸில் உங்கள் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க, உங்கள் ரிலாக்ஸேஷனுக்கு பீச்சஸ் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை வந்து டிசைனிங் பண்ணது பார்த்தீங்கன்னா காலின் பேஜ் அப்படின்ற ஒரு ஆத்தர். யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து national pet day, national puppy day, national cat day வந்து அனுசரிக்கிறாங்க. அவங்களுடைய ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேஷனல் பீச்சஸ் டே வந்து 1929ல ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நேஷனல் பீச்சஸ் டே வந்து மிக சிறப்பாக 1929ல ஆரம்பிக்கலாம்னு சொல்லி பண்ணிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு 2014ல தான் இந்த காலின் பேஜ் அவங்க பார்த்தீங்கன்னா animal activist, life style expert அப்படின்னு சொல்றாங்க. பீச்சஸ்லாம் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸா போனா அந்த குழந்தைங்க வந்து மண்ணில் வந்து பொம்மைகள் சேர்ந்து விளையாடுவாங்க. அதுக்கு வந்து சாண்ட் கேசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் நிறைய கண்ட்ரில பார்த்தீங்கன்னா சாண்ட் கேசல் டேவே இருக்கு. 2021ல பார்த்தீங்கன்னா டென்மார்க்ல 5000 டன்ஸ் சாண்டை வச்சு சாண்ட் கேசல் பண்ணதாக சொல்லப்படுகிறது. சாண்ட் கேஸ்டல் திருவிழா, அதாவது கனடால பார்த்தீங்கன்னா மணல் கோட்டை காம்படிஷனை நடத்துவாங்க. 10,000 பீப்புளுக்கு மேல வருஷ வருஷம் அதில் பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நாட்டில் பார்த்தீங்கன்னா பீச்சஸ்ல வந்து கேம்ஸ் நடத்துவாங்க, பீச் வாலிபால் நடத்துவாங்க. நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து பீச்சை வந்து ரொம்ப சிறந்த வகையில பாதுகாக்கிறாங்க, பீச்சஸ்க்காக ஸ்பெண்ட் பண்றாங்க பாருங்க. நம்ம இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த டூரிஸ்டுக்கு இன்கம் வந்து கோவா பீச்சஸ்னால நிறைய கிடைக்குதுங்க, பாண்டிச்சேரி பீச்னால நிறைய கிடைக்குது, மகாபலிபுரம் பீச்னால நிறைய கிடைக்குது. நானும் பார்த்தீங்கன்னா Mahabalipuram beaches, Pondicherry beaches, Pattaya beaches எல்லாமே நான் விசிட் பண்ணியிருக்கேங்க. பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை மெரினா கடற்கரை தாங்க. எங்கே போனாலும் நம்மளுடைய பேக் டு ஹோம்னு சொல்கிற மாதிரி சென்னை மெரினா கடற்கரை பார்த்தா தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பீச்சஸ் பிடிக்குமா? சென்னை மெரினா பீச் பிடிக்குமா? எந்த பீச் பிடிக்கும்? கமெண்ட் பண்ணுங்க. யூஎஸ்ல பாத்தீங்கன்னா மயாமி, புளோரிடா பீச்சஸ்லாம் பயங்கர ஃபேமஸ்ங்க. அங்க பாத்தீங்கன்னா 1948ல கிளீன் வாட்டர் ஆக்ட், கடல் நீரை வந்து சுத்தமாக வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. 1972ல கோஸ்டல் ஜோன் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு அந்த பீச் சைடெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. 2000ல பாத்தீங்கன்னா பீச் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ட் வந்து முக்கியமா பீச்சஸை சுத்தப்படுத்தணும், பீச்சுக்காக அவங்க நிறைய மெனக்கெட்டிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு தெரியுது. 2014ல இருந்து காலின் பேஜ் ஆரம்பிச்ச பீச் திருவிழா விமர்சையாக நடக்கிறது. அவங்களுடைய போட்டோ இமேஜ் இந்த வீடியோல பாருங்க. நேஷனல் பீச்சஸ் டேவை கொண்டாடுற யூஎஸ் மக்களுக்கு அங்க உள்ள ரெட் கிராஸ் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக போகும்போது கூட யார் கூடயாவது போங்க. ஸ்விம்மிங் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ரொம்ப ஆழமாக போகாதீங்க. என்ஜாய் பண்ணி ஸ்விம் பண்ணுங்க. பீச்சஸை வந்து பாதுகாத்துக்கோங்க. பீச்சை சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த நாளை வந்து உங்களுடைய தலைமுறைக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்றது தான் இந்த நேஷனல் பீச்சஸ் டே. தினமும் ஒரு history, actual facts, entertainment news தெரியறதுக்கு Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.